ஃப்ரெண்ட்ஸ், இனி வரும் காலங்களில் mahanadi சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். இங்கே காவேரி வந்து எப்படியாவது நம்ம விஜய்கிட்ட போய் எல்லாத்தையும் கேட்டுடலாமான்னு யோசிக்கிறாங்க. இதுக்கு ஏன் காரணம்னா, அந்த மாதிரி கங்கா சொல்கிறாங்க, நீ எதையும் நினச்சி வருத்தப்படாதடி, அந்த வக்கீல் வந்ததுக்கெலாம் வேறு ஏதாவது ரீசனாக இருக்கும், நீ பாட்டுக்கு மனசுக்குள்ள நினச்சி புலம்பிகிட்டு இருக்காத, நீ ஃபஸ்ட்டு விஜய்கிட்ட போய் எதுக்காக அப்படி பண்ணுறீங்க, எதுக்காக அந்த வக்கீல் வந்திருக்காருன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு கேட்க பாரு. நீ லூசு மாதிரி இருந்துகிட்டு தனியாக ஏன் அப்படி யோசிச்சுட்டு இருக்க, அவர் வேறு எதுக்காக கூட கூப்பிட்ருக்கலாம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போகிறாங்க. அதே மாதிரி உங்கள் மாமா சொன்னாங்க, நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போனப்போ அந்த வெண்ணிலா பார்க்குறதுக்காக குமரன் மாமா போனாங்கல்ல, அந்த டைம் உன்னைய பற்றி ரொம்பவே பெருமையாக தாண்டி உன் புருஷன் பேசிக்கிட்டு இருந்தாராம், அதனால கண்டிப்பாக அவர் இப்படின்னா யோசிக்கவே மாட்டார், அவர் எனக்கு என்னமோ தோணுது அவர் உன்னைய விட்டு கண்டிப்பாக பிரியவே மாட்டாருன்னு தான், நீ தான் கிறுக்கு மாதிரி ஏதாவது யோசிச்சுட்டு இருக்க, நீ ஃபஸ்ட்டு
உன் புருஷன்ட்ட போய் என்ன ஏதுன்னு கேளுடி, அவர் வேறு எதுக்காவது கூட வர சொல்லியிருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கங்கா சொல்கிறாங்க. உடனே அப்போ தான் வந்து காவேரிக்கு தோணுது, நம்ம அவர்கிட்ட நேரடியாகவே கேட்டுடலாமா, நம்மளே இதுக்கு தேவையில்லாமல் அதை இதையும் நினச்சிட்டு சும்மா இது பண்ணிகிட்டு இருக்கா, நம்ம அவர்கிட்ட இன்றைக்கி பேசிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரூம்குள்ளே அவர் வந்தோடனே நம்ம பேசலாம்னு நினச்சிட்டு இருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா இங்கே விஜய் வந்து கத்துறாரு, காவேரி வா வான்னு சொல்லிட்டு வெளியே ஓடி போய் பார்த்தா இங்கே விஜய் சொல்கிறாரு, காவேரி நான் ரூமை விட்டு வெளியே வந்தேன்னா நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ காவேரி அப்போ வெண்ணிலா வந்து என்னோடய பேரை கூப்பிட்ட மாதிரி இருந்துச்சு, அவள் என் பேர் தான் கூப்பிட்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல விஜய்ன்னு சொல்லிட்டு சொன்னான் அப்படின்னு சொல்லும்போதே இங்கே காவேரி நின்று பார்த்துட்டு இருக்கும்போதே டக்குன்னு கா வெண்ணிலா சொல்கிறாங்க விஜய் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப சொல்கிறாங்க. உடனே இங்கே விஜய்க்கு சந்தோஷத்தை பார்க்கணுமே, காவேரிக்கு அழுக முட்டிட்டு வருது, அப்படியே நிற்கிறாங்க. இவங்க எதை பற்றிடா பேசி இந்த குழப்பத்தை இதோட முடிச்சிடலாம் முடிச்சிருவாங்கன்னு நினச்சி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இங்கே வெண்ணிலா வேற விஜய்ன்னு சொல்லிட்டு இருக்கா. இப்போ யார் இந்த விஜய்ன்னு சொல்கிறது, இப்போ யார் கேட்டது, அந்த மாதிரி தான் நம்மளுக்கெல்லாம் தோணுச்சு பார்த்த உடனே. ச்சீ, இந்த வெண்ணிலா லூஸ் மாதிரி ஏதாவது இப்போதைக்கு பண்ணிட்டாங்களே, அடுத்த நாள் கூட விஜய்ன்னு கேட்டிருக்கலாம் இல்லையா, அங்கே தானே டேரக்டர் இப்படி ட்விஸ்ட்டை வைப்பார். கடைசியில் இங்கே காவேரிக்கு மனசு மாறிடுது, நம்ம எதையும் கேட்க வேணாம், நம்மளுக்கு தெளிவாகவே புரிஞ்சிருச்சு. இந்த ஒரு விஜய்னு ஒரு வார்த்தை சொன்னதுக்கே விஜய் வந்து இவ்வளோ துடிச்சு போகிறாரு, இவ்வளோ சந்தோஷப்படுறாருன்னா அவ கண்டிப்பாக நம்மளை விட வந்து வெண்ணிலா மேலே தான் அவர் பாசத்தை வச்சுருக்காருன்னு நினச்சிட்டு வெளியே வந்துடுறாங்க. இதை பார்த்துட்டு விஜய் அப்படியே வெளியே சைலண்ட்டாக, காவேரி என்ன காவேரி ஒன்றுமே சொல்லாமல் போகிற அப்படிங்கிற மாதிரி பின்னாடியே பின்தொடர்ந்து வராரு. காவேரி வந்து ஒன்றுமே பதிலே சொல்லலை, விறுவிறுன்னு ரூமில் போய் படுத்துடுறாங்க. இங்கே விஜய் பின்னாடியே போயிட்டு கா வெண்ணிலாவை தூங்க வச்சுட்டு, காவேரி என்னாச்சு, அவள் இவ்வளோ விஜய்ன்னு சொல்லிட்டு வாயை திறந்து பேசுகிறா, நீ எந்த சந்தோஷமே படலையே, எதுக்கா அப்படி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க எங்கள் காவேரி ஒன்றுமே சொல்லலை. இதில் நான் சொல்கிறதுக்கு என்னங்க இருக்குது, சந்தோஷம்தான் அவங்க உங்களை கூப்பிட்டதில் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயை பார்த்து காவேரி சொல்கிறான். ஆனால் வந்து விஜய்க்கு என்னமோ காவேரி ஒரு ஏதோ ஒன்று சொல்ல வந்துட்டு ஸ்டாப் பண்ண மாதிரி இருக்குது. நீ என்னமோ என்கிட்ட பேச வந்தியே சொல்லு சொல்லுன்னு சொல்லிட்டு சொல்லும்போது காவேரி சொல்கிறாங்க, அதுக்கு இனிமேல் அவசியமே இல்லைங்க, உங்ககிட்ட என்ன நான் கேட்க வந்தனோ அதுக்கு எல்லாமே எனக்கு பதில் தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இதை மட்டும் சொல்கிறாங்க. சொல்லிவிட்டு எங்கள் காவேரி படுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. விடிஞ்சு பார்த்தீங்கன்னா எங்கள் காவேரியோட அம்மா வர்றாங்க, ஒரு சந்தோஷமான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன விஷயமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதுக்கு, நாங்கள் எல்லாரும் புது வீட்டுக்கு போக போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. புது வீட்டுக்கு போக போகிறீங்களா, என்னம்மா சொல்கிறீங்க அப்படின்னு கேட்க உடனே எல்லாரும் தாத்தா விஜய் எல்லாரும் வந்துடுறாங்க. சொல்கிறாங்க, இந்த மாதிரி உங்கள் மாமாவுக்கு அவங்க வீடு வந்து கொடுத்துருக்காங்களாம். அந்த மாதிரி நடிக்கிற அந்த இதுலேருந்து பக்கத்துலேயே ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கும் அதுக்கும் இடையில லேட்டாக லேட்டாக வர்றதுனால அந்த மாதிரி ஒரு வீடு கொடுத்துருக்காங்களாண்டி. அதனால் நாங்கள் எல்லாருமே வந்து அந்த ஃப்ளாட்டுக்கு போக போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்படுறாங்க. நாங்கள் நினச்சிக்கிட்டே இருந்தோம் அந்த மாதிரி சம்மந்தி வீட்டில் இருக்கிறது எங்களுக்கு உறுத்தலாகவே இருந்துச்சு. இப்போ குமரன் தம்பி மூலியமாக இந்த மாதிரி ஒரு விஷயம் கிடச்சது ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல எங்கள் காவேரி தலையில் இடியை தூக்கி போட்ட மாதிரி இருந்துச்சு. ஏன்னா இப்போதைக்கு அவங்களுக்கு ஒரே ஆறுதல் யாருன்னா அவங்க குடும்பம் மட்டும்தான். அவங்க குடும்பமும் இப்போ பக்கத்தில் போகும்போதுனா எப்படி இருக்கும். உடனே எங்கள் காவேரி அப்படியே இது பண்ணி போயிருக்கா. உடனே காவேரியோட அம்மா கேட்குறாங்க, என்னடி எல்லாரையும் விட நீ தான் ரொம்ப சந்தோஷப்படுவேன்னு பார்த்தா நீ என்ன இப்படி சைலண்ட்டாக நின்றுட்டுருக்க அப்படின்னு கேட்க கங்கா ஓடியாந்து நடந்ததை சொல்கிறாங்க. உடனே இங்கே விஜய் சொல்கிறாங்க க குமரன் கிட்ட, ரொம்ப சந்தோஷம், நீங்கள் இப்படி ஒரு இதுக்கு போவீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் இவ்வளோ சீக்கிரம் இதெல்லாம் நடக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் நீங்கள் எல்லாரும் எங்களை விட்டு போக வேணாம், நீங்களும் க கங்காவும் மட்டும் போங்க. எதுக்காக நீங்கள் எல்லாரோடையும் போகிறீங்க, அத்தையெல்லாம் இங்கேயே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே எங்கள் பாட்டி எல்லாரும் சொல்கிறாங்க, இல்லைப்பா அது சரியாக வராது, நாங்கள் எத்தனை நாளைக்கு தான் இங்கேயே இருக்க, நாங்கள் அங்கேயே போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ உங்கள் இன்னொரு மருமகன் மட்டும் உங்களுக்கு முக்கியமாக போச்சு, அவர் கூப்பிட்டா மட்டும் நீங்கள் அவங்க வீட்டுக்கு போயிடுவீங்க, எங்களோட எங்கள் பக்கத்தில் இருக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லும்போது எங்கள் காவேரி வாயிலேருந்து ஒரு வார்த்தையுமே வரல. உடனே விஜய் சொல்கிறாரு, இங்கே பாரு காவேரி, உங்கள் அம்மா எப்படி சொல்கிறாங்க, நீங்கள் என்னையும் குமரனையும் பிரித்து தானே பார்க்குறாங்க, குமரனோட அங்கே தனியாக போகிறேன்னு சொல்கிறாங்க, ஆனால் இங்கே இருக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்ல, காவேரி உன்கிட்ட தான் பேசிகிட்டு இருக்கேன், என்ன நீ ஒன்றுமே சொல்லாமல் இருக்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. உடனே எங்கள் காவேரி அப்போ தான் என்னமோ ட்ரீமுக்கு போயிட்டு வந்த மாதிரி என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உன்கிட்ட தான் பேசிகிட்டு இருக்கேன், இவங்க மட்டும் குமரனோட போயிருக்கலாம், நம்ம கூட இருக்க மாட்டாங்களாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே நீ சொல்லு, இங்கே இருக்க சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே அவங்க சொல்கிறது கரெக்டு தானே, அவங்க அங்கே போய் இருக்கிறதா நல்லது அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வாயிலேருந்து வரவும், என்ன சொல்கிற நீ, அப்போ எல்லாரும் அங்கே போகிறது தான் நல்லதுன்னு சொல்கிறியா அப்படின்னு சொல்ல, எனக்கே இந்த வீட்டில் உரிமை இல்லாத போது எங்கள் அம்மாலாம் எப்படி இருக்க முடியும், நீங்கள் உங்களோட வீடு உங்களுக்கு சொந்தமான வீடுன்னு சொல்லிடுறாங்க. உடனே இங்கே விஜய்க்கு ரொம்ப கோவமாக வந்துடுது, என்ன காவேரி இப்போ பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, உடனே கங்கா சொல்கிறாங்க, அவள் அப்படி சொல்லலைங்க, என்னதான் இருந்தாலும் இது உங்கள் வீடுல, அதை நினச்சி சொல்கிறா போல. ஏய் காவேரி என்னடி பேசிகிட்டு இருக்க அவர் முன்னாடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஓ அதை சொல்கிறியா, எப்போவுமே காவேரி வந்து தான் உழைப்பால் சம்பாரித்து எதையாவது வாங்கினா மட்டும்தான் அதை தன்னோடதுன்னு சொல்லுவாள், அதனால தான் அப்படி சொல்கிறா. இருந்தாலும் புருஷன் பொண்டாட்டிக்குள்ள இப்படிலாம் இருக்கக்கூடாது இல்லைங்க, எனக்கு சொந்தமானது எல்லாமே இவளுக்கும் சொந்தமானது தானே அப்படின்னு சொல்ல, உடனே காவேரி நினைக்கிறாங்க, அது புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே தானே, நம்மளுக்குள்ளே கிடையாதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. நல்லதாக போச்சு, குமரன் மாமாவுக்கு ஒரு வீடு கிடச்சிருச்சு, நான் எங்கே போய் தங்குவேன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன், இனிமேல் நான் கவலைப்பட தேவையே இல்லை, நான் போய் எங்கள் அம்மாவோடய இருந்துக்கிருவேன், இதுதான் நல்ல ஒரு சான்ஸ், உங்ககிட்ட ஏதாவது நான் சொல்லிவிட்டு இந்த வீட்டை விட்டு ஃபஸ்ட்டு கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. உடனே விஜய் பார்க்குறாரு, நீ எதையோ மனசில் வச்சுட்டு தான் அப்படி நினச்சி சொல்லிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே கங்கா சொல்கிறாங்க, அப்படிலாம் இல்லைங்க, என் புருஷனுக்கு வீடு கிடச்ச சந்தோஷத்தில் எனக்கு தலைக்கால் புரியலையோ இல்லையோ அவளுக்கு தான் ரொம்ப இதாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்கா சொல்கிறாங்க. உடனே உடனே இங்கே விஜய் சொல்கிறாரு, சரி அப்போ எல்லாரும் வந்து எங்களை விட்டுட்டு போக போகிறீங்க அப்படின்னு சொல்ல உடனே தாத்தா சொல்கிறாங்க, எங்கே போக போகிறாங்க, இங்கே பக்கத்தில் தானே விஜய், அவங்களுக்குமே எப்போவும் சங்கடமாக இருக்குதுன்னு சொல்கிறாங்கல்ல, அதனால் விடு, அவங்க இஷ்டத்துக்கு அவங்க இருக்கட்டும், நம்ம போய் அடிக்கடி அவங்கள பார்த்துட்டு வரலாம், என்ன கல்யாணி அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தாத்தா சொல்கிறாரு. உடனே ம் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களா தாத்தா நீங்களும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்கிறாரு. உடனே இருந்தாலும் அவங்களே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு ஒரு இடத்துல அவங்கள பிடிச்சி வைக்க முடியாதுலப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி உங்களுக்கு இதுதான் சந்தோஷம்னா நீங்கள் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்கிறாரு. வேணா தாத்தா அவங்களோட அந்த இடத்துக்கு பக்கத்துலேயே நம்ம ஏதாவது ஃப்ளாட் வாங்கிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இது நல்ல ஐடியாவாக இருக்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்கிறாரு. சரி நம்ம முடிஞ்ச வரை அவங்க பக்கத்துலேயே போக பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்கிறாரு. உடனே காவேரி இவரை விட்டு தள்ளி போகலான்னு பார்த்தா அங்கனட்டே பக்கத்துலேயே ஃப்ளாட் வாங்க போகிறாராம். பக்கத்துலேயே ஃப்ளாட் வாங்கிட்டு அங்கே வந்து வெண்ணிலா வந்து வச்சுட்டு இருக்கிறதுக்கா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க. வெளியே சொன்னாலாவது ஏதாவது நடக்கும் அப்படியே காவேரி வந்து மனசுக்குள்ளே நினச்சிட்டு இருக்காங்க. இப்படியே கொஞ்ச நாள் போகுது. விஜய் மனசில் உள்ளதை காவேரி கிட்ட வெளியே சொல்கிற மாதிரி இல்லை, இந்த கான்ட்ராக்ட்னா நம்மளுக்குள்ளே இல்லை, நான் உன்னை டைவர்ஸ் பண்ணுறதுக்காகலாம் அந்த வக்கீலை கூட்டிகிட்டு வரல அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்லாமே இருக்கார். காவேரி வந்து விஜயை பற்றி தப்பு தப்பாக புரிஞ்சுட்டு வெண்ணிலா மேலே கேர் பண்ணி பார்த்துக்கிறத நம்மளை சுத்தமாகவே வந்து மறந்துட்டார் போல், இனிமேல் அவர் கூட இருக்கிறதுக்கு நம்மளுக்கு எந்த தகுதியும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு காவேரி ஃபீல் பண்ணுறாங்க ஒவ்வொரு நாளும். ஒரு நாள் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த மாதிரி அவங்க அம்மா குமரன் எல்லாருமே வேறு வீட்டுக்கு போகிறதுக்காக போகிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா காவேரி ஓடி போய் அம்மா நானும் உன் கூடயே வந்துடவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என்னடி பேசுகிற, எல்லாருக்குமே வந்து புகுந்த வீடு தான் வந்து நம்மளுக்கு சாகிற வரைக்கும். இப்போ அவங்க அப்பா இல்லைனால தான் நான் உங்களோடலாம் தெரிஞ்சிட்ருக்கேன். இப்போ வந்து எனக்கு காலம் போயிடுச்சு, அதனால தான் நான் மறுபடியும் எங்கள் வீட்டில் அப்படி இப்படின்னு தங்கிட்டு இருக்கேன். ஆனால் நீ அப்படி இல்லை, நீ வந்து என் கூட இருப்பியா, பாசம்னு இருக்கலாண்டி, அதுக்காக இப்படியா நீ என் கூடயே வந்துட்டு இருப்பியா, முதல்ல உன்னை வீட்டுக்குள்ளே சேர்த்துக்கிறதே தப்பு போலையடி, இவளை முதல்ல வீட்டுக்குள்ளேயே விடாதீங்கடி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சிரிக்கிறாங்க கிண்டல் பண்ணி. ம் விஜய் வந்துடுறாரு. விஜய் வந்த உடனே உங்கள் பொண்டாட்டி வந்து என் கூட வர போகிறாங்களாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இங்கே குபீர்னு சிரிக்கிறார் விஜய். என்ன சொல்கிறீங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே இங்கே காவேரி சொல்கிறாங்க, ஆமாம் நானும் எங்கள் அம்மா கூட போக போகிறேன், இந்த மாதிரி என்னால் எங்கள் அம்மா விட்டுலாம் பிரிஞ்சு இருக்க முடியாது அப்படின்னு சொல்ல, இதுக்கு தான் சொன்னேன் நீங்கள் இங்கேயே பக்கத்துலேயே இருங்கன்னு, நீங்கள் தான் கேட்கல அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இங்கே விஜயோட அத்தை, அதான் நம்ம காவேரியோட அம்மா சொல்கிறாங்க, இவ இப்படி தான் ஏதாவது பெண்ணாத்திக்கிட்டு இருப்பா, நீங்கள் எதையும் கண்டுக்கிறாதீங்க, அவளை பத்திரமா பார்த்துக்கங்கன்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. இங்கே காவேரிக்கு அழுகழுகையாக வருது. நைட்டு ஃபுல்லாக அவங்க தூங்கவே இல்லை. அப்படியே பரண்டு பரண்டு நம்மளுக்குள்ள ஏதாவது சண்டைனாலும் நான் பக்கத்தில் எங்கள் அம்மாட்ட போவேன், இப்போ நான் யாருக்கிட்ட போவேன் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்க்குறாங்க. எங்கள் விஜய் பார்த்தீங்கன்னா வெண்ணிலாவோட ரூம்லேயே கடையாக கிடக்குறாரு. இங்கே காவேரி லோன்லியாகவே ஃபீல் பண்ணுறாங்க. எதுனாலும் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தால் பக்கத்தில் அம்மாட்ட போவாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கவே முடியல. நாளைக்கு தான் கான்ட்ராக்ட் முடியுது, இதுவரை எந்த ஒரு இதுவுமே அவர்கிட்ட இருந்து தெரியலை. இதுவரை நீ வந்து இரு, கான்ட்ராக்ட் முடிஞ்சாலும் நீ என் கூட தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே சொல்லலை. அதனால நான் வந்து நம்ம போயிடலாம், நம்ம அம்மாட்டே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுறாங்க. அடுத்த நாள் விடியுது. காவேரி வந்து பேக்கில் எல்லாமே எடுத்து வச்சு ரெடியாக இருக்காங்க. அங்கே விஜய்கிட்ட எதுவுமே சொல்லாமல் கிளம்பி போயிடுறாங்க. காலையில் எழுந்திரிச்சு காவேரி காவேரின்னு சொல்லிட்டு விஜய் தேடுறாரு. ஆனால் எங்கேயுமே காவேரியில் கால் பண்ணால் எடுக்கிற மாதிரியும் தெரியல.
ரூமில் உள்ள லாக்கர் அப்படியே திறந்து பார்த்தா அங்கே காவேரியோட ட்ரெஸ் எதுவுமே இல்லை. இவருக்கு கொடைக்கானலில் தேடி அலைஞ்சதா ஞாபகம் வருது. மறுபடியும் இவ எங்கேயோ கிளம்பிட்டா போலன்னு மட்டும் நினைக்கிறாங்க. ஆனால் சத்தியமாக உங்களுக்கு ஞாபகம் இல்லை. இந்த மாதிரி நம்ம வந்து கான்ட்ராக்ட் போட்டிருக்கோம், அந்த கான்ட்ராக்ட் டேட் இன்றைக்கி தான் முடியுது, எதுவுமே எல்லாத்தையுமே அவர் மறந்துட்டார். உடனே எங்கள் காவேரிக்கு கால் பண்ணி பார்க்குறாரு, எடுக்கலை. சரி கங்காக்காவது கால் பண்ண உடனே கங்கா கால் பண்ணி எங்கன்னு கேட்க, அவள் இன்னும் வரலையே, அவ இங்கே வரலையே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல இவருக்கு ஷாக் ஆயிடுது. என்ன சொல்கிறீங்க, அவள் இன்னும் வரலையா இங்கே ரூமில் அப்படின்னு, என்ன ரூமில் என்ன ரூம்லன்னு கேட்குறாங்க. ஆனால் இவங்க சொல்லவே இல்லை. அப்போ பேசிகிட்டு இருக்க டைம்லேயே காவேரி அங்கேருந்து வரதை பார்த்துட்டு, காவேரி இங்கே தாங்க இருக்கா, வந்துட்டுருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்கிறாங்க. உடனே இங்கே விஜய் என்ன சொல்கிறீங்க, அங்கே தான் வர்றாளா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, என்ன பேக்கோட வேற வரா, எதுவும் உங்களுக்குள்ள சண்டையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இங்கே காவேரி பக்கத்தில் நெருங்கி வரவும் சரிங்க வைங்க நான் அப்புறம் கூப்பிட்றேன்னு சொல்லிட்டு வச்சிடுறாங்க. எங்கள் உடனே வந்து விஜய் கார் எடுத்துகிட்டு கிளம்புறாரு. எவ்வளோ தைரியம், பேக்கோட போயிருக்கா, இவளுக்கு எவ்வளோ தைரியம், நம்மளை விட்டு போகணும் தானே போயிருக்கா, அவளுக்கு ரெண்டு அறையை போட்டு போய் இழுத்துட்டு வருவோம்னு சொல்லிட்டு விஜய் கிளம்பி போயிடுறாரு. அங்கே போகிறதுக்குள்ள அவங்க அம்மா பாட்டி எல்லாருமே வந்து என்னடி என்னாச்சு, எதுக்கு பேக்கோட வந்தேன்னு கேட்க, நான் இங்கே தான் இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே என்னது இங்கே தான் இருக்க போறியா, என்னடி சொல்கிற, உனக்கு மாப்பிள்ளைக்கு ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமாம்மா நான் இனிமேல் அவரோட வாழ மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. என்னடி சொல்கிற அப்படின்னு கேட்க கங்கா ஒரு பக்கம், ஏய் நீ அவர்கிட்ட பேசுனியா இல்லையா, என்னடி சொல்கிறீங்க ரெண்டு பேரும், என்னடி பேசிகிட்டு இருக்கீங்கன்னு கேட்க உடனே கங்கா சொல்கிறாங்க, இந்த மாதிரி ரெண்டு பேருக்குள்ளேயும் ஏதோ மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் போல மாற, நீங்கள் ரெண்டு பேரும் பேசி தீர்த்துக்கங்கன்னு சொன்னேன், ஆனால் அவ கேட்காம வெண்ணிலா வீட்டுக்கு வந்ததுனால இந்த மாதிரி கடுப்பெடுத்து போய் இவ வீட்டுக்கு வந்திருக்கா, வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்கிறாங்க. உடனே காவேரி அப்படியே கங்காவை முறைச்சி பார்த்துட்டு, அதுக்காக மட்டும் இல்லை எனக்கு அவரோட வாழ்கிறதுக்கு பிடிக்கலன்னு சொல்ல, எங்கள் காவேரியோட அம்மா க காவேரியோட கன்னத்தில் பலார்னு ஒன்று கொடுக்குறாங்க. என்னடி பேசுகிற, அந்த பிள்ளை எவ்வளோ தங்கமான பிள்ளை, அந்த பொண்ணுள்ளையோட வாழ உனக்கு பிடிக்கலையா, இவ தான் ஏதோ சண்டை இழுத்துட்டு வந்திருப்பா போல அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்ல, உடனே பாட்டி முதல்ல அடிக்கிறத விடு, அவளை உள்ளே கூப்பிடுன்னு சொல்ல அங்கே காவேரியோட அம்மா சொல்லிடுறாங்க, ஆஹா உள்ளக்கையெல்லாம் கூப்பிட முடியாது, இவளை உள்ளே கூப்பிட்டா அதுவே பழக்கமாக போயிடும், அந்த தம்பிகிட்டயே அவளால் வாழ முடியலன்னா வேறு யார்கிட்ட போய் வாழ போகிறா, முதல்ல நீ வீட்டை விட்டு வெளியே போ, முதல்ல நீ அதுதான் உனக்கு வீடு, அங்கே தான் நீ போகணும், கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க சாரதா. உடனே இங்கே காவேரி, என்னம்மா என்னை நீ வீட்டுக்குள்ளே சேர்த்துக்கிற மாட்டியா, ஓ இது உங்கள் வீடு இல்லை அதனால என்னை சேர்த்துக்கிற மாட்டேறீங்க அப்படின்னு சொல்ல இங்கே குமரன் வந்துடுறாரு. என்னப்பா இப்படி பேசிகிட்டு இருக்க, இது உன்னோட வீடு, நீ உள்ள வா ஃபஸ்ட்டு, எனக்கு எவ்வளோ உரிமை இருக்கோ அவ்வளோ இருக்குன்னு சொல்ல இங்கே குமரனையே திட்டி போடுறாங்க இங்கே சாரதாம்மா. இங்கே பாருங்க தம்பி, இதில் நீங்கள் தலையிடாதீங்க, இவளை அந்த வீட்டுக்குள்ளே கூப்பிட்றாதீங்க, இதுவே பழக்கமாக போயிடும், இதெல்லாம் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. உடனே காவேரி பார்க்குறாங்க, என்னம்மா என்னை நீ கூப்பிட மாட்ற, உன்னைய உள்ளே கூப்பிட மாட்டேன், நான் என்னென்ன பண்ணியிருக்கேன் உனக்காக, ஆனால் என்னை நீ உள்ளே கூப்பிட மாட்டேல, பரவாயில்ல, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது உங்களெல்லாம் நினைக்கும் போது, நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்ப போகிறாங்க. உடனே இங்கே சாரதாம்மா சொல்கிறாங்க, நீ வீட்டுக்கு தானே போகிற, உன் புருஷன் வீட்டுக்கு தானே போகிறேன்னு கேட்க, நான் இனிமேல் அங்கே போகவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அவள் ஆனால் சும்மா சொல்கிறா, அவள் கண்டிப்பாக புருஷன் வீட்டுக்கு தான் போவான்னு சொல்லிட்டு இங்கே சாரதாம்மா சொல்லிட்டு இருக்கா. இங்கே விஜய் வந்துடுறாரு கார் எடுத்துகிட்டு, எங்கே காவேரி அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அவளை இப்போ தான்ப்பா அடித்து அங்கே பற்றி விட்டோம், அவள் கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்கு வந்திருப்பா, அங்கே போய் பாருங்க அப்படின்னு சொல்ல, உடனே விஜய் ஐயோ ஏன் அத்தை அப்படி பண்ணீங்க, அவள் ஏற்கனவே மனசு அப்செட்டில் இருப்பாள், இதில் நீங்கள் வேறு இப்படி பண்ணியிருக்கீங்க, அவள் கண்டிப்பாக வீட்டுக்கு தான் போவான்னு உங்களுக்கு தெரியுமா, அவள் ஒரு வீம்பு பிடிச்சவ, அவள் வீட்டுக்கே வரமாட்டா, எதுவும் சண்டையாப்பா பெரிய சண்டையான்னு சொல்லிட்டு கேட்க, இல்லை இல்லை அப்போல்லாம் எதுவும் சண்டை இல்லை, எதுக்காக வீட்டை விட்டு கிளம்புனான்னு எனக்குமே இன்னும் புரியல அத்தை அப்படின்னு சொல்லிட்டு சரி நான் போய் அவளை பார்க்குறேன்னு கிளம்பி போய் மறுபடியும் வீட்டில் பார்க்க வீட்டுக்கு வரவே இல்லை. காவேரி எங்கே போனாங்கன்னே தெரில. இவர் எங்கெங்கேயோ தேடி பார்க்குறாரு. நைட்டும் ஆயிடுது. அப்படியே அவருக்கு பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆயிடுது. கண்டிப்பாக கொடைக்கானலுக்கு போயிருக்கவே மாட்டா. ஏன்னா ஒரு தடவை நம்ம சொன்னோம் அந்த மாதிரி, நீ எப்படி தொலைஞ்சாலும் கொடைக்கானலுக்கு தானே போவேன், நாங்கள் வந்து உன்னை கண்டுபிடிச்சிடுவேன்னு சொன்னதுக்கு அதுக்கே அவன் ரொம்பவே வந்து கிண்டல் பண்ணான். நான் இனிமேல் அப்படி தொலைஞ்சு போனால் நான் அங்கே கொடைக்கானல் போகவே மாட்டேன்னு சொல்லிட்டு சொன்னான். அப்படிப்பட்டவ கண்டிப்பாக போயிருக்க வாய்ப்பே இல்லை, இவ எங்கேயோ தான் போயிருக்கான்னு சொல்லிட்டு நல்லா தேடி பார்க்குறாரு. எங்கேயுமே காவேரி இல்லை. தேடி தேடி அவருக்கு காலு கை சோர்ந்தது தான் மிச்சம், எங்கேயுமே கிடையாது. எங்கள் தாத்தா ஃபோன் அடித்து என்னப்பா காவேரியை கண்டுபிடிச்சிட்டியா, எங்கே இருக்கா எங்கே இருக்கான்னு கேட்கும்போது எங்கள் விஜய்க்கு அப்படியே ஒரு மாதிரி சோர்ந்து போயிடுறாரு. இல்லை தாத்தா நான் கண்டுபிடிக்கல, ஆனால் அவளோட தான் நான் வீட்டுக்கே வருவேன், ஆனால் வெண்ணிலாவை மட்டும் நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கோங்கன்னா அப்போயே வெண்ணிலாவை பற்றி தான் சொல்கிறாரு, வெண்ணிலாவை பற்றி தான் நினைக்கிறாரு. இருந்தாலும் காவேரியை அவரால் பிரிஞ்சு இருக்க முடியலை. அப்படியே சோறு தண்ணி இல்லாமல் அங்கிட்டு இங்கிட்டு மூணு நாள் அலையிறாரு, எங்கேயுமே இல்லை. எங்கள் சாரதா கிட்ட ஆனால் சொல்லிடுறாங்க, அவள் வீட்டில் தான் இருக்கா, அவங்க ஃபீல் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு அவள் வீட்டில் தான் இருக்கா அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே கங்காவும் ஆனால் ஃபோனே எடுக்க மாட்றாளே அப்படின்னு சொல்லிட்டு விஜய்கிட்ட கேட்க, அவள் கொஞ்சம் கோவத்தில் இருக்கா அவங்க மேலெல்லாம், அதனால தான் எடுக்காமல் இருக்கா, ஆனால் நீங்கள் அப்புறமாட்டிக்கு நீங்கள் அடிங்கன்னு சொல்லிட்டு அங்கே பொய் சொல்லிடுறாங்க. ஏன்னா இப்போ காவேரி இது எங்கேயுமே இல்லைன்னு சொன்னால் எல்லாருமே பதறுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுவாங்கன்னு விஜய் மறைச்சிடுறாரு. ஒவ்வொரு இடமா தேடி பார்க்க எங்கேயுமே இல்லை. கடைசியில் குமரனுக்கு எப்படியோ தெரிய வந்துடுது இந்த மாதிரி காவேரி வந்து விஜய் வீட்டில் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. உடனே எங்கள் வீட்டில் எல்லார்ட்டையும் சொல்ல, ஏய் காவேரி எங்கே தாண்டி நீ போன, அம்மா உன்னைய திட்டினதுனால நீ எங்கேயாவது தொலைஞ்சு போயிட்டியா, ஏன்டி இப்படி பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சாரதா ரொம்பவே வருத்தப்படுறாங்க. ஆனாலும் விஜய் வந்து தேடிக்கிட்டு இருக்கிறது எல்லாருக்குமே கஷ்டமாக தான் இருக்குது. ஆளுக்கு ஒரு பக்கம் தேடுறாங்க, காவேரி எங்கேயுமே கிடைக்கல. அப்போ தான் கா விஜய் வந்து வீட்டுக்கு வர்றாரு. வீட்டுக்கு வந்தால் அங்கே ட்ராயரில் பார்க்குறாரு, ஒரு லெட்ரு மட்டும் இருக்குது. லெட்ரு எடுத்து படித்து பார்த்தா அதில் என்ன எழுதியிருக்குன்னா, இந்த மாதிரி உங்களுக்கு நீ என் எப்போவுமே வெண்ணிலா தான் முக்கியம், வெண்ணிலா தான் பெஸ்ட்டு, வெண்ணிலா தான் ஃபஸ்ட் லவ்ங்கிற மாதிரி தான் நீங்கள் சொல்லியிருந்தீங்க, அதனால் உங்களுக்கு வெண்ணிலா தான் முக்கியம்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். உங்கள்கிட்ட நான் எல்லாத்தையுமே பேசுகிறதுக்காக பக்கத்தில் வரும்போதெல்லாம் நீங்கள் வெண்ணிலாவை பற்றி நினச்சிக்கிட்டு வெண்ணிலாவை பற்றி பேசிக்கிட்டு வெண்ணிலாவுக்கு சரியாயிருமா அப்படின்னு தான் என்கிட்ட கேட்டீங்க. அதுலேருந்து நானே புரிஞ்சுக்கிட்டேன் உங்களுக்கு எப்போவுமே வந்து வெண்ணிலா தான் உங்களுக்கு பக்கத்தில் இருக்கணும்னு நினைக்கிறீங்கன்னு. உங்கள் வாழ்க்கையில் நான் தலையிட விரும்பலை, நீங்கள் எங்கே இருந்தாலும் சந்தோஷமாக இருக்கணும், யாரோடு இருந்தாலும் நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும்னு நான் உங்களை மனசார நல்லா காதலிக்கிறேன். அதனால் உங்கள் சந்தோஷம் தான் எனக்கு ரொம்ப முக்கியம். அதனால் நான் அந்த வீட்டை விட்டு போகிறேன், என்னைய மன்னிச்சிருங்க. உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்குறதுக்கு என்ன இருக்குது, நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு தான் போகிறேன், அதனால் எனக்கு அங்கே என்னோடய குடும்பம்னு இருக்குது, அவங்க என்னை கைவிட்டுற மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எழுதியிருக்காங்க. இதை பார்த்துட்டு விஜய் தலையில அடிச்சுக்கிறாரு. நீ ஏன் ஒன்று புரிஞ்சுக்கிட்டு இப்படி பண்ணிட்டியேடி, எனக்கு நீ தான் முக்கியம் அப்படிங்கிறது உனக்கு தெரியலையா, நான் பேசுகிற பேச்சுலேயே உனக்கு தெரியலையா, நான் எப்படி நீ இல்லாமல் இருப்பேன்னு நீ நினச்ச அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் இவ அம்மா வீட்டுக்கு தானே போகிறேன்னு சொல்லியிருக்கா, அப்போ எதுக்கா எங்கே போனான்னு யோசிக்கும் போது தான் தெரியுது அவங்க அம்மா இப்படி பேசுனதுனால தான் அதையும் தாங்க முடியாமல் இவ எங்கேயோ போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு, உன்னை நான் கண்டுபிடிக்காம விடவே மாட்டேன், உன்னை கண்டுபிடிச்சி உன்னை நாலு அற விட்டால் தான் எனக்கு எனக்கு அப்படியே நிம்மதியாக இருக்கும்னு சொல்லிட்டு விஜய் நினைக்கிறாரு. உடனே எங்கள் காவேரியை தேடி திரும்ப அந்த நடுராத்திரியில் கிளம்பி போகிறாரு. காவேரி இல்லாமல் ரொம்பவே நொந்தும் போயிட்டாரு. வெண்ணிலா பக்கமே போகிறதில்ல, தாத்தா பாட்டியம்மே பார்த்துக்கங்கன்னு சொல்லிட்டு வெண்ணிலா பார்க்காம இருந்தவர் தான். இதை முன்னாடியே பண்ணியிருந்தாருன்னா இங்கே காவேரிக்கும் விஜய்க்கும் இடையில இவ்வளோ பெரிய பிரிவு ஏற்பட்டிருக்கவே செஞ்சுருக்காது. இப்படி காவேரியை தேடி ரோடு ரோடாக தெரு தெருவாக சுற்றிக்கிட்டு இப்படியே அலைஞ்சிட்ருக்காரு. ஆனால் காவேரி எங்கே போனாங்கன்னு கடைசி வரை தெரியலை. இப்போ தான் வந்து விஜய்க்கு புரியுது, நம்ம பக்கத்துலேயே வந்து தங்கத்தை வச்சுட்டு இப்படி வெண்ணிலா வெண்ணிலான்னு சொல்லிட்டு உருகி இருக்கோம். ஆனால் என் மனசில் உள்ளதை அவகிட்ட புரிய வச்சுருந்தாலே அவள் கண்டிப்பாக வந்து எல்லாத்தையும் புரிஞ்சிருப்பாள். நம்ம ஓப்பனாக அவகிட்ட பேசியிருக்கலாம், எனக்கு நீ தாண்டி முக்கியம்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கலாம். அதை நம்ம தான் ஒரு நாள் சொன்னோமே. ஆனால் நம்ம விளையாட்டுத்தனமாக இருந்ததுனாலேயே என்னமோ அவளுக்கு புரியவே இல்லை. நான் ஜோக் பண்ணுறேன்னு அவள் நினச்சிட்டு இருந்திருப்பா போல் அப்படின்னு சொல்லிட்டு, உன் மனசில் என்ன இருந்தாலும் நீ என்கிட்ட ஓப்பனாக கேட்டிருக்கலாம்லடி, நீ எதுக்காக இப்படி வெளியே போன அப்படின்னு சொல்லிட்டு அங்கே எங்கேயும் தேடுறாரு. அவங்க காவேரியோட ஃப்ரெண்ட்ஸு சர்க்கிள்ல எல்லாம் கேட்டு பார்க்குறாரு. ஆனால் எங்கேயுமே காவேரி இல்லை, எங்கே போனாங்கன்னே தெரியல. இங்கே முன்னாடியாவது கொடைக்கானல் போயிருப்பாங்கன்னு ஒரு கெஸ் கிடச்சிச்சு. ஆனால் இப்போ எங்கே போனாங்கன்னு சுத்தமாக தெரியவே இல்லை. இப்படியே அலைஞ்சு அலைஞ்சு மனுஷன் அப்படியே நொந்து போயிட்டாரு.